எல்லா ஃபுட்டேஜும் செக் பண்ணிட்டேன்டா. நம்ம நின்று பேசிகிட்டு இருந்த அந்த பர்டிகுலர் ஃபுட்டேஜ் மட்டும் காணுமா?
இந்த வேலையை யார் பண்ணிருப்பா? நம்ம ஆஃபீஸ்ல இருக்கிறவங்களை தவிர இந்த ரூம்ல யாரும் வர முடியாது, யாரும் அதை டெலீட் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது அது யாரு செஞ்சிருப்பா?
இப்போ என்ன பண்றது மச்சி? மேனேஜர் வந்து என்னை நல்லா திட்ட போறாரு.
கவலைப்படாதடா, எல்லாரும் தேடி கண்டுபிடிச்சிடலாம். ரஞ்சித் அங்கே தேடிட்டு இருக்கான். இப்போ நம்மளும் போய் ரூம் ஃபுல்லாக தேடுவோம். ஆஃபீஸில் ஒரு இடம் விடாமல் மூளை முடுக்கெல்லாம் தேடுவோம். சரியா? கிடைச்சிரும். நீ ஏன் ஃபீல் பண்ணுற?
அது இல்லை மச்சி, அது தானா காணாம போயிருந்தா பரவாயில்ல. யாரோ என்னைய மேனேஜர் கிட்ட மாட்டி விடுறதுக்காகவே செஞ்ச மாதிரி இருக்கு. ஃபூட்டேஜ் டெலிட் ஆயிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் பெஸ்ட் எம்ப்ளாயின்னு அவார்டு வாங்குறது யாருக்கும் பிடிக்கல. அதுக்காக தான் மேனேஜர் கிட்ட என்னை திட்டு வாங்குறதுக்காக செய்யறாங்கன்னு நினைக்கிறேன்.
மச்சி கவலைப்படாதடா, உழைப்பு என்னைக்கும் வீணாக போகாது. கண்டிப்பாக கிடைச்சிரும்டா. நாங்கெல்லாம் இருக்கோம்ல, கண்டிப்பாக கிடைச்சிரும். கண்டிப்பாக ஃபைல் கிடைச்சி உனக்கு அவார்ட் சார் கொடுப்பாரு. கவலைப்படாத.
எனக்கு அவார்ட்லாம் வேணாம் மச்சி. அந்த ஃபைல் நல்லபடியாக கிடைச்சி நான் அதை மேனேஜர் கிட்ட நல்லபடியாக ஒப்படைக்கணும். எனக்கு அது போதும்.
டேய் மச்சான், ஃபீல் பண்ணாத. ஃபைலும் கிடைக்கும், உனக்கு அவார்டும் கிடைக்கும். காலையில இருந்து இந்த ஃபைல் தேடுறதுலயே நீ டென்ஷனா இருக்க. வாங்க கொஞ்ச நேரம் உட்காரு, ரிலாக்ஸ் பண்ணு.
ஆமாம் மச்சி, கொஞ்ச நேரம் வா உட்காருவோம், நல்லா டீப்பாக யோசிப்போம்.
நீங்களாம் போய் உட்காருங்க, நான் தேடிட்டு வரேன்.
வாடான்னு சொல்கிறேன்ல, வா கொஞ்ச நேரம் உட்காரு, ரிலாக்ஸ் பண்ணு.
ஆமாடா, வா மச்சான் போலாம்.
ம் நம்ம புருஷாக்கு கால் பண்ணுவோம். என்ன ரிங் போது எடுக்க மாட்டேங்கிறான், கட் ஆகுது. இன்னொரு வாட்டி கால் பண்ணுவோம். லஞ்ச் பிரேக் தானே. ஒரு வேளை ஃபோனை வச்சுட்டு கை கழுவ போயிருப்பான். இன்னொரு வாட்டி கால் பண்ணுவோம். லஞ்ச் பிரேக்குக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கால் அட்டன் பண்ண புருஷா. எதுக்கு ஃபோனே அட்டன் பண்ண மாட்டேங்கிறான்? என்ன ஆச்சு? என்ன பிரச்சனைன்னு தெரியலையே.
டேய் சிஸ்டர் ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்கடா, எடுத்து பேசுடா. இப்படி நீ எதுவும் பேசாம உட்காந்துருந்தேன்னா அவங்க ஏதாவது நினைச்சுக்க போறாங்க.
இல்லை மச்சான், இப்போதைக்கு அவட்ட என்னால் பேச முடியாது. இப்போ நான் ஏதாவது பேசினேன்னா அவள் கண்டுபிடிச்சிருவாடா. அதனால நான் வீட்டுக்கு போய் பொறுமையாக பேசிக்கிறேன். என்னன்னு கேட்டால் நான் காரணத்தை ஏதாச்சும் சொல்லிக்கிறேன்.
டேய் பாவம்டா, எடுத்து ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசிட்டு வைடா.
இப்போ என்னால் நார்மலாக பேச முடியாது மச்சான். என் குரலை பார்த்து அவள் கண்டுபிடிச்சிருவா. ஏதோ பிரச்சனையில் இருக்கான்னு நினச்சிக்குவா. அவள் இப்போ இருக்கிற நிலைமைக்கு இங்கே நடக்கிறது எதையும் நான் அவகிட்ட சொல்ல போகிறது இல்லை. இல்லைன்னா தேவையில்லாமல் அவள் தான் மனசை போட்டு குழப்பிப்பா.
டேய் மச்சி, ரொம்ப ஃபீல் பண்ணாதடா, கிடைச்சிரும்டா.
நம்ம ஆஃபீஸ்ல இருக்க எவனோ ஒருத்தன் தான் இந்த வேலையை பார்த்துருக்கணும். ஃபூட்டேஜை டெலீட் பண்ற அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னா அப்போ அவங்க மனசுல எவ்வளோ வக்கரம் இருக்கணும். உன்னை பழி வாங்கணும்னு நினைச்சிருக்காங்க.
டேய் மச்சி, அவனே ஏற்கனவே டென்ஷனில் இருக்கான். இப்போ நீ இந்த மாதிரி கோவத்தை கிளப்பி விடுற மணிக்கு பேசாதடா.
இல்ல நேனியா, கண்டிப்பா ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். இவனை என்னால் இப்படி பார்க்க முடியல. அப்படி யாருக்கு இந்த மாதிரி எண்ணம் இருக்கும்?
யாரையும் சந்தேகப்பட முடியாதுடா. எல்லாருமே நம்ம கிட்ட நல்லா பேசுகிறவங்க, எப்படி போய் சந்தேகப்படுவ?
அட்லீஸ்ட் அந்த ஃபூட்டேஜ்லையாவது பார்த்து கண்டுபிடிக்கலாம்னா கரெக்டாக அந்த பர்டிகுலர் பேஜை மட்டும் நல்லா டெலீட் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம ஆஃபீஸில் இருக்கிறவனை தவிர வேற யாராலையும் அந்த வேலையை பார்க்கவே முடியாது. ஏன்னா சிசிடிவி ஃபுட்டேஜை டெலீட் பண்ணணும்னா தம் பிரிண்ட் வேணும். நம்ம ஆஃபீஸில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம் இருக்கு.
நீ சொல்கிறது கரெக்டு தான் மச்சி. நம்ம ஆஃபீஸில் தான் யாரோ பண்ணியிருக்காங்க. ஆனால் யாருன்னு நம்ம சந்தேகப்பட முடியும்?
என்ன மச்சி, ஃபைல் கிடைச்சதா?
இல்லைடா சதீஷ், எங்கே போச்சுன்னே தெரியல.
சிசிடிவி கேமரா தான் இருக்குல்லடா, அதில் செக் பண்ணி பார்க்க வேண்டியதானே? டேய் அதெல்லாம் செக் பண்ணாமையா இருப்போம். அதெல்லாம் செக் பண்ணியாச்சு. அந்த பர்டிகுலர் ஃபுட்டேஜை மட்டும் எவனோ டெலீட் பண்ணியிருக்கான். என்னடா சொல்ற? நம்ம ஆஃபீஸில் தான் அந்த கருப்பாடு ஒளிஞ்சிருக்கு. அதான் யாருன்னு தெரியல. அந்த பொறாம பிடிச்சவன் மட்டும் என் கையில கிடைச்சான். ஆ, அப்படிலாம் நீ யாரையும் சந்தேகப்பட்டுற முடியாதுடா. எல்லாரும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? ஒருவேளை மச்சான் வேற எங்கேயாவது வச்சுட்டு மறந்துருப்பான், தேட சொல்லு நல்லா. ஆஃபீஸே ஒரு இடம் விடாம அலசியாச்சு, ஒரு இடத்துலயும் இல்லை. அது மிஸ் ஆயிருந்துச்சுன்னா கண்டிப்பா கிடைச்சிருக்கும். யாரோ வேணும்னு எடுத்து வச்சிருந்தா எப்படி கிடைக்கும்? சரி சரி சரி, நீ ஏன் கோவப்படுற? நீ ஓவரா கொந்தளிக்கிற மாதிரி இருக்கே.
உனக்கு யார் மேலேயாச்சும் டவுட் இருக்கா சதீஷ்? யார் இந்த மாதிரி வேலையை பார்த்துருப்பா?
ஆ, எனக்குலாம் யார் மேலேயும் டவுட் இல்லடா. ஆனா எனக்கு ஒருத்தர் மேல டவுட் இருக்கு.
யாருடா?
நான் நினைச்சது சரியான்னு நான் செக் பண்ணிட்டு உன்கிட்ட சொல்றேன் அது யாருன்னு. அப்படியா? யாரா மச்சான்?
அதான் இப்ப சொன்னேனே, யாருன்னு செக் பண்ணிட்டு சொல்றேன்னு. ஆ சரி மச்சான், எனக்கு வீட்டுக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
ம், போயிட்டு வாடா.
ஃபைல் கிடைச்சிச்சுன்னா ஃபோன் பண்ணேன். அது எப்படி கிடைக்கும்? என்னடா சொல்ற? எடுத்து வச்சு இவன் கொடுக்குற வரைக்கும் எப்படி கிடைக்கும்னு சொன்னேன். ஆ- ஆ- ஆமா ஆமா, நீ சொல்றது சரிதான். சரி சரி, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
யார் மச்சி, யார் மேலே சந்தேகப்படுற நீ?
மச்சான் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்கடா, ரெண்டு வார்த்தை எடுத்து பேசு.
ஏன் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறான்? என்னாச்சுன்னு தெரியலையே.
என்ன முக்குட்டி, கண்ணனுக்கு ஃபோனா?
ஆமாடா அண்ணா, நானும் கால் பண்ணிட்டே இருக்கேன், அட்டனே பண்ண மாட்டேங்கிறான்.
ஏதாவது வேலையா இருக்கும் குட்டிமா. இத்தனை நாள் லீவ் போட்டிருந்தான்ல, அதனால பெண்டிங் ஒர்க்கு பண்ணிட்டு இருப்பான்.
சரிண்ணா, அதை ஃபோனை அட்டன் பண்ணி எனக்கு வேலை இருக்குன்னாச்சும் சொல்லலாம்ல, அட்லீஸ்ட் மெசேஜாவது பண்ணலாம்ல.
உன் காலை அட்டன் பண்ணாம இருப்பானா? சரியா கவனிச்சிருக்க மாட்டான்டா. உன்ன மாதிரி அவனும் உன் காலுக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பான். ஃபோனை வச்சுட்டு எங்கேயாச்சும் கூட போயிருக்கலாம்ல, மேனேஜர் கூப்பிட்டுருப்பாருன்னு போயிருக்கலாம்.
ம், அப்படி கூட இருக்கலாம்ல.
ம் ஆமாடா, அதான் அண்ணன்னு சொல்றேன். நீ நைட்டு கால் பண்ணு, அவன் ஆறு அமர உட்காந்து உன் கூட நல்லா பேசுவான்.
ம், நீ சொல்கிறது சரிதான். இப்போ அவன் ஆஃபீஸில் இருக்கனால டென்ஷனாக இருப்பான். நைட்டு வந்தோடனே நான் கால் பண்ணிக்கிறேன்.
இதுக்கு போயிட்டு சோகமா இருந்துக்கிட்டு? இந்த டைம்ல நீ சோகமாலாம் இருக்கக்கூடாது. சந்தோஷமான விஷயங்க தான் யோசிக்கணும், சந்தோஷமா இருக்கணும். சரியாடா? சாப்பிட்டியா?
ம், அதெல்லாம் நல்ல மூக்கு மட்டும் சாப்பிட்டேன்.
அப்பப்ப சாப்பிடணும், சரியா?
அது சரி, அப்பப்போ சாப்பிட்டு சாப்பிட்டு நான் குண்டாகணும்னு பார்க்குறேன்.
அது இல்லடா, இதுக்கு முன்னாடி நீ உனக்கு மட்டும் சாப்பிட்ருப்ப. இனிமே உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கும் சேர்த்து சாப்பிடணும்ல. அப்பதான் என் மருமக ஆரோக்கியமா இருப்பா.
நீயும் மருமகனே முடிவு பண்ணிட்டியா?
கண்டிப்பா என் மகனுக்கு ஏத்த ஜோடி தான் பிறக்க போறா. நம்ம ரெண்டு பேரும் தான் சம்மந்தியாக போறோம். என் பொண்டாட்டியோட ஆசை அதுதானே.
ம், பையன் பிறந்தா நீ தான் எனக்கு பொண்ணு பெற்று தரணும், புரியுதா?
ஆ, அண்ணாக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வந்துடுறேன்.
எப்படி ஓடுறான் பாரு. இவனை வச்சுக்கிட்டு எங்கள் அண்ணி எப்படி தான் சமாளிக்கிறாங்களோ. சரி, நம்ம புருஷன் நைட்டு வந்ததுக்கப்புறம் கால் பண்ணுவோம்.
மச்சான் கவலையை விடுறா, எல்லாம் சரியாயிரும். எனக்கு ஒருத்தன் மேல டவுட்டு, நான் செக் பண்ணிட்டு சொல்றேன். டேய் எங்க கிட்டயாவது சொல்லுடா. இல்ல மச்சி, கிளியரா தெரியற வரைக்கும் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, அது தப்பு.
என்னடா சொல்ற?
ஆமா மச்சான், நம்ம கேங்ல ஒருத்தன் தான் இந்த வேலையை பார்த்துருக்கணும்.
யாரு மச்சான்? அப்படிலாம் யாரையும் சந்தேகப்படாதடா, யாரும் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க.
நீ இப்படி இருக்கிறதுனால தான்டா உன்னை ஏமாத்துறாங்க.
அது இல்லடா மச்சான், எல்லாருமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான். கண்டிப்பா நான் கெட்டு போகணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்கடா.
அது உன்னைய ஃப்ரெண்டா நினைக்கிறவன் மட்டும்தான் அப்படி நினைப்பான். உன்னைய எதிரியா நினைக்கிறவன் அப்படி நினைக்க மாட்டான். அனன்யா, அஜய், நீங்க ரெண்டு பேரும் வேலையை பாருங்க.
நாங்களும் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறோம்டா.
இல்ல இல்ல மச்சி, அது சரி வராது. நீங்க ரெண்டு பேரும் போய் ஒர்க் பண்ணுங்க, நாங்க ரெண்டு பேரும் தேடிக்கிறோம். மேனேஜர் சார் வந்தா வேலை இன்னும் முடியலன்னா அதுக்கும் சேர்த்து வைவாரு. ஆமா அனன்யா, அவன் சொல்றது சரிதான். வா, நம்ம போய் நம்மளால முடிஞ்ச ஒர்க்கை பண்ணுவோம்.
ம் சரிடா, வா போலாம்.
அப்படியே உட்காந்துக்காதடா, உன் மூஞ்சியை பார்க்க முடியல.
என்னடா செய்ய சொல்ற? இத்தனை பேரை விட்டுட்டு அவர் என்னைய நம்பி கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த ஃபைலை கூட பத்திரமா வச்சுக்க முடியலன்னா நான்லாம் என்ன ஆளு? அதுவும் நம்ம ஆஃபீஸோட எல்லா அக்கௌண்ட்டும் இருக்கிற ஃபைலுன்னு சொல்லிட்டு போனாரு. இப்போ நான் இதை எங்கன்னு போய் தேடுவேன்டா?
இப்படியே உட்காந்துட்டு இருந்தா ஒன்றும் ஆகாது. வா தேடுவோம்.
ம் சரிடா.
சரவணா எங்கே இருக்க? இப்போ நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, நம்ம புருஷன் பேர்லாம் அப்படி கூப்பிடக்கூடாது. ம் மாமா மாமா எங்கே போனாரு நம்ம மாமா? மாமா சரவண மாமா எங்கே இருக்கீங்க? என்ன மாமா இது?
சும்மா. ஆமா, இவ்வளோ சீக்கிரம் என்னை பார்க்க வந்துட்ட?
ஆ அது வீட்டில் யாரும் இல்லை, அதான் பெரியமாவும் பெரியப்பாவும் செக்கப் போயிருக்காங்க. ஆண்டி அங்கிள் தானே ட்ரை பண்ணிட்டு போகணும், அதனால அவரும் இல்லை. ஜான் சமையல் பண்ணிட்டு இருக்கான். சரி அதான் என் மாமா கூப்பிட்டாரே, என்ன விஷயம்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். என்ன விஷயம் சொல்லுங்க மாமா.
ஒன்றும் இல்லை மைத்லி, சும்மா தான் கூப்பிட்டேன்.
சும்மா கூப்பிட்டீங்களா?
ம், நமக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறதே என்னால் நம்பவே முடியல தெரியுமா? எல்லாம் ஒரு கனவு மாதிரி இருக்கு.
ஆமாங்க, எனக்கும் அப்படிதான் இருக்கு.
உன் பிறந்த நாள் அன்னைக்கு நம்மளுக்கு கல்யாண நாள். செம்மல. என் பொண்டாட்டியோட பிறந்த நாளும் நம்மளோட கல்யாண நாளும் ஒன்று. பொண்டாட்டி பிறந்த அன்னைக்கு அவன் எனக்கு பொண்டாட்டியை கிடைச்சது நான் செஞ்ச பாக்கியம்.
இல்லைங்க மாமா, நீங்கள் எனக்கு கிடைக்கிறதா நான் செஞ்ச பாக்கியம்.
சரி, நம்ம ரெண்டு பேரும் செஞ்ச பாக்கியம். இப்போ அதுவா முக்கியம்?
அப்புறம்
அது என்னன்னா,
சொல்லுங்க.
இல்ல
ம்
இல்ல ஒன்றும் இல்லை.
சரி.
என்ன நான் ஒன்றும் இல்லைன்னு சொன்னா திரும்பி திரும்பி என்னன்னு கேட்க மாட்டியா?
எதுக்கு கேட்பானே, எதுக்கு நானே மாட்டிக்குவானே? நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு புரியுது. நான் கோயிலை வச்சு சொன்னது தான் இப்பயும்.
ம்
சாயந்தரம் எனக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் வைக்க போகிறேன்னு பெரியப்பா பெரியம்மாவும் சொல்லிட்டு போனாங்க. கிராண்டாக வைக்க போகிறாங்களாம்.
சூப்பர்.
எனக்கு இப்படிலாம் பண்ணால் பிடிக்காது சரவணா. பிறந்த நாள் அன்னைக்கு கோயிலுக்கு போகணுமா, மன நிம்மதியாக சாமி கும்பிட்டோமா வந்தோமான்னு இருக்கணும். நம்மளால் முடிஞ்ச நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணணும், அவ்வளோதான். தேவையில்லாமல் காசு செலவு பண்ணி ஆடம்பரம் பண்ணி எதுக்கு அந்த ஒரு நாளைக்காக இவ்வளோ வேஸ்ட் பண்ணணும்? அந்த காசுக்கு இல்லாதவங்களுக்கு ஏதாச்சும் செஞ்சால் புண்ணியமாவது கிடைக்கும்ல.
நீ ரொம்ப ரொம்ப சூப்பர். உன் குணமும் சூப்பர், நீயும் சூப்பர்.
Thank you. ஆனால் பெரியம்மா பெரியப்பாவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது?
உனக்கு இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஆசையா இருக்கா?
ம்
சரி விடு, உன் பேரை சொல்லி நான் அந்த ஹெல்ப்பை பண்றேன். என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை இல்லாதவங்களுக்கு நான் பண்ணிட்டு வரேன்.
நான் தான் உன் கூட வர முடியாது. இப்போ செக்கப் முடிஞ்சிட்டு பெரியப்பா வந்துடுவாங்க.
நீ எதுக்கு வந்துக்கிட்டு இருக்க? நீ ஒன்றும் வர வேணாம். நான் உன் பேரை சொல்லி நானே செஞ்சிடுறேன். சாயந்தரம் பர்த்டே ஃபங்க்ஷனில் என் செல்லக்குட்டிக்கு ஒரு gift கொடுப்பேன்.
நீ தாலி கட்டினதே எனக்கு பெரிய கிஃப்ட்டு. இதுக்கு மேலே என்ன gift வேணும்? ஒரு பொண்ணுக்கு நல்ல புருஷன் கிடைக்கிறது தான் மிகப்பெரிய gift. அது என்னோட பிறந்த நாள் அன்னைக்கு கிடைச்சிருக்கு. இதை விட பெரிய gift எனக்கு எதுக்கு?
நீங்கள் இந்த டயலாக்லாம் பேசினது போதும். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச gift நான் உங்களுக்கு கொடுத்து தான் ஆவேன். நீ அதை வேணான்னு சொல்லக்கூடாது.
ம் சரிங்க மாமா. சரி, ஜான் வந்துட போகிறான். நம்ம இப்படி நின்றுட்டு இருக்கிறத பார்த்தா பெரியப்பா கிட்ட சொல்லிடுவான். நான் போட்டுமா?
கொஞ்ச நேரம் இரு மைத்திலி, இப்படி நின்றுட்டு இருக்க வேணாம். வா, கொஞ்ச நேரம் உட்காருவோம்.
ம் சரி. நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும் சரவணா.
வா, இங்க உட்காரு. உனக்கு என்னென்ன கேட்கணுமோ கேளு. ம் கேளு, என்ன கேட்கணும்?
உங்கள் வீட்டில் என்னை எல்லாருக்கும் பிடிக்குமா? குறிப்பாக உங்கள் அப்பத்தாவுக்கும் உங்கள் அத்தைக்கும் என்னை பிடிக்குமா? நான் ஏன் கேட்குறேன்னா,
நல்லா புரியுது மைதிலி. அன்னைக்கு அவங்க உன்னை அடிச்சு அனுப்பிச்சதுல இருந்து நீ அவங்கள பார்த்து பயந்துட்டு இருக்க, கரெக்டா?
அது இல்லை.
நீ அவங்களெல்லாம் பார்த்து பயப்பட வேண்டாம், சரியா? அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, எங்க அம்மாவுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க அம்மா தான் உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வர சொன்னாங்க. எங்க அப்பா கொஞ்சம் கோவமா தான் இருக்காங்க. அது போக போக சரியாயிரும். இப்ப கூட கல்யாணம் நடந்தது தெரிஞ்சா கண்டிப்பா பயங்கரமா கோவப்படுவாங்க. ஆனா எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் என் கூட நீ இருப்பல்ல,
கண்டிப்பாக.
அதே மாதிரி உங்க பெரியப்பாவுக்கும் பெரியம்மாவுக்கும் என்னை பிடிக்குமா?
நீ சொன்னது தான். அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நான் அவங்க கூட தான் வருவேன். இது வரைக்கும் என்னோடய வாழ்க்கையை எங்கள் அப்பா அம்மா தான் டிசைட் பண்ணாங்க. இனிமேல் என்னோடய லைஃப்பை நான் தான் டிசைட் பண்ண போகிறேன். இது வரைக்கும் அடுத்தவங்களுக்காக வாழ்ந்தது போதும் நான் முடிவு பண்ணியிருக்கேன். இனிமேல் எனக்காக எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் வாழணும்னு ஆசைப்பட்றேன். அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, உன் கூட வாழ போகிறேன். எனக்கு அதை நினச்சாதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சத்தியமாக சொல்கிறேன் சரவணா, எனக்கு எந்த ஆடம்பரமும் தேவையில்லை. ஒரு குடிசையில் உன் கூட வாழ்ந்தால் கூட போதும். ஆனால் உன்னோட அன்பு மட்டும் என் மேலே எப்பயும் குறையக்கூடாது. நான் இது வரைக்கும் அதுக்காக மட்டும்தான் ஏங்கிக்கிட்டு இருக்கேன்.
ஏய் மைதிலிமா, எதுக்கு அழுகுற?
இல்லை சரவணா, இது வரைக்கும் என் வாழ்க்கையில் அழுக மட்டும்தான் இருந்துச்சு. நீ என்னோட லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் தான் சந்தோஷங்கிறதே நான் பார்த்தேன், உண்மையான அன்பை பார்த்தேன். அதான் சொல்கிறேன் சரவணா, கடைசி வரைக்கும் உன்னோட அன்பு மட்டும் எனக்கு குறையக்கூடாது. எனக்கு வேற எதுவுமே வேண்டாம்.
ஃபர்ஸ்ட் அழுகிறத நிறுத்து மைதிலி. இப்போ நீ என்னோட பொண்டாட்டி, என்னைக்குமே நீ அழுகக்கூடாது. கண்டிப்பா உன் மேல நான் வச்சிருக்க அன்பு குறையவே குறையாது, கவலைப்படாத. உன்னை நான் ராணி மாதிரி வச்சுப்பேன்.
என்னை நீ ராணி மாதிரிலாம் வச்சுக்க வேணாம், அன்பா பார்த்துக்கோ, அதுவே போதும்.
சரி, இப்ப கண்ணத்தோட எனக்கும் அழுக வருது. நம்மளுக்கு இன்னைக்கு கல்யாணம் ஆயிருக்கு. இந்த சந்தோஷமான நாள் அன்னைக்கு நம்ம இப்படி அழுகக்கூடாது. ப்ளீஸ் மைதிலி, அழுகிறத நிறுத்து.
ம் சரி, நான் தான் சிரிச்சிட்டேன்ல, நீ ஏன் உம்முன்னு இருக்க?
நீ அழுகிறத பார்த்தோன்னே எனக்கும் கஷ்டமாயிருச்சு.
சரவணா, உன்கிட்ட ஒரு உண்மை சொல்லணும்.
என்னது?
எனக்கு ஒன்று மாதிரி கருப்பாக அழகாக ரெண்டு குழந்தை பெற்றுக்கணும்.
கருப்பா இருக்கேன் வேணா சொல்லு, அழகா இருக்கேன்லாம் சொல்லாத.
ஏன் உன் அழகுக்கு என்ன? உன் ஸ்மைல் எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா? நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உன்கிட்ட ரசித்ததே உன்னோட ஸ்மைல் தான். உன்னோட ஸ்மைலில் நான் அன்னைக்கே விழுந்துட்டேன். இப்போ எனக்காக அந்த அழகான சிரிப்பு சிரிக்கலாமே. ம், நீ அழகேண்டா,
ம், ஓவரா பொய் சொல்லாத.
நிஜமாதான். நீ பார்க்க எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா? கலையாக இருக்க. உன்ன மாதிரி அழகாக நம்ம பிள்ளைங்களும் இருக்கணும். சரி, நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, நான் போட்டுமா? இப்படியே அடிக்கடி வந்துட்டு இருக்காத ஜான் பார்த்தானா சந்தேகப்படுவான் கண்டிப்பாக.
சந்தேகப்பட்டா படட்டும், உங்க பெரியப்பா கிட்ட சொல்லட்டும். நான் என் செல்லக்குட்டிய அப்படியே ஊருக்கு கூட்டிட்டு போயிட்டே இருப்பேன். அந்த நாள் என்னைக்கு வரப்போதோ தெரியல.
ம், அவ்வளோ தைரியமா உனக்கு? எங்கள் பெரியப்பா கிட்ட சண்டை போட்டு நீ கூட்டிகிட்டு போயிடுவேன்.
கண்டிப்பா.
சரி சரி, நான் பார்க்க தானே போகிறேன்.
பாரு, நான் தான் பெரிய ரவுடின்னு சொல்லியிருக்கேன்ல.
சரிங்க ரவுடி சார்.
<laughs>